Hello friends, welcome to Sumi's food court. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கிங் எதுவும் பார்க்க போகிறதில்ல. முழுக்க முழுக்க இது ஒரு ட்ராவல் vlog. India Tamil Nadu Coimbatore டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய Isha ஃபவுண்டேஷன் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். கோயம்புத்தூர் gandhipuram பஸ் ஸ்டாப்லேருந்து 1 hour ட்ராவலில் இருக்கக்கூடிய இந்த பிளேஸ் 1992ல் சத்குரு ஜக்கி வாசுதேவ் என்பவரால் துவங்கப்பட்டது. இதுதான் Isha ஃபவுண்டேஷனோட மெயின் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று Isha ஸ்டாச்சு, இன்னொன்று ஆசிரமம். இதோட டைமிங்ஸ் எப்போனா மார்னிங் 10 AMலேருந்து ஈவினிங் 6:30 PM வரை. எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா gandhipuram பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் இருக்குது. அதோட பஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. உள்ளே என்ட்ரானதும் கார் பார்க்கிங்காக 20 ருபீஸ் மட்டும் பே பண்ண வேண்டியிருக்கும். பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா நீட்டாக பண்ணி தந்திருக்காங்க. காருக்கு பைக்குக்கெல்லாம் தனித்தனி பிளேசஸில் சூப்பராக ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். என்ட்ரன்ஸில் நம்மளோட நேம், மொபைல் நம்பர் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்டு உள்ளே என்ட்ரு ஆகிக்கலாம். இப்போ வாக்கிங் ஏரியாவில் நடந்து போயிட்டுருக்கோம். மகா சிவராத்திரிக்கு இன்னும் 11 டேஸ் தான் இருக்குது. அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் போயிட்டுருந்து அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. சிவராத்திரிக்கு வரக்கூடிய க்ரௌடை மேனேஜ் பண்ணுறதுக்காக உள்ளே போகிற பாதை, இது வெளியே போகிற பாதை, அதுக்கப்புறமா உட்கார்றதுக்கு சிட்டிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்னு இந்த இதில் எல்லாமே சேர் போட்டுருவாங்க சிவராத்திரியோட. அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க. சென்டரில் இருக்கக்கூடிய இந்த வாக்கிங் ஏரியாவை மட்டும் விட்டுட்டு சைடில் சைடில் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக இந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வர்றவங்களுக்கு room facilities, food and accommodation எல்லாமே ஆசிரம்குள்ளேயே கிடைக்கும். Isha ஃபவுண்டேஷனோட வெப்சைட் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இது எதை ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா யோகா ப்ரோக்ராம்ஸ், மெடிடேஷன், அப்புறம் சோசியல் அப்லிஃப்டிங், அதுக்கப்புறம் ரூரல் அப்லிஃப்டிங், இதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுது. பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். இந்த சிவா ஸ்டாச்சுக்கு முன்னாடி யோகேஸ்வர் லிங்கம்னு ஒரு லிங்கம் வைக்கப்பட்டிருக்கு. இதிலிருந்து நம்ம தியானம் பண்ணனா பண்ணிக்கலாம். சிவராத்திரி டைமில் இது பக்கத்தில் நெருங்க முடியாத அவ்வளோ க்ரௌட் இருக்கும். நார்மல் டைமில் இதை நல்லா சுற்றி வந்து கும்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். சிவராத்திரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்குன்னு சொன்னேன்ல, அதற்கான ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இது. மற்ற டைமில் அந்த ஸ்டேஜ் இருக்காது. Isha ஃபவுண்டேஷன் யோகா மெடிடேஷனை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்த ஆதியோகின்ற வேர்டு யோகி கல்ச்சர்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த ஆசிரம்குள்ளே நுழைஞ்சாலே ரொம்ப அமைதியான மியூசிக்கை உணர முடியும்.
இவ்வளோ நேரம் Isha foundation and Adiyogi statue பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டேன். இனி நம்ம பார்க்க போகிறது Isha ஃபவுண்டேஷனோட செகண்ட் போர்ஷன், அதாவது ஆஷ்ரம். ஆஷ்ரம்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இதுதான் ஆஷ்ரம்குள்ளே போகிறதுக்கான பாதை. ஆதியோகி ஸ்டாச்சுக்கு பேக் சைடில் இருக்குது ஆஷ்ரம். இது கொஞ்சம் நடந்து போகக்கூடிய தூரம் தான், குழந்தைங்கள வச்சுட்டு நடந்து போக முடியாததுனால அதில் மாட்டு வண்டி, ட்ரக்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க. ஒருத்தருக்கு 10 ரூபாய் டிக்கெட் கொடுத்து நம்ம போய்க்கலாம். ரெண்டு சைடுமே கடைகள் இருக்குது. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு எது வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆஷ்ரம்குள்ளே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அது என்னெல்லாம்னா சூரியகுண்டம், சந்திரகுண்டம், தியான மண்டபம், தியானலிங்கம், பைரவலிங்கம் இதெல்லாமே உள்ளதாக இருக்குது. உள்ளே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நம்ம எதுவும் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். இங்கேயே சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது. நம்ம எதுவும் கேஷ் ட்ரான்சாக்ஷன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஆஷ்ரம்குள்ளே நம்ம கண்டிப்பாக மாஸ்க் போட்டால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம சிவா ஸ்டாச்சு முன்னாடி மொபைல், கேமரா, லேப்டாப் எதை யூஸ் பண்ணினாலும் ஃபோட்டோஸ், வீடியோஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஆஷ்ரம்குள்ளே எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டத்தையும் வெளியே ஒப்படைச்சிட்டு தான் உள்ளே விடுவாங்க. செக் பண்ணிட்டு தான் உள்ளே விட்றாங்க. நம்ம அந்த ஆர்ச்சிலேருந்து உள்ளே என்ட்ரானதும் கை கால்களை கழுவிட்டு உள்ளே போயிடலாம். அங்கேயும் ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்குது. உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரும்போது என்னென்ன கடைகள் இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது சூரியகுண்டம், சந்திரகுண்டம் இருக்கிற பகுதி. இதுக்குள்ளே நம்ம கேமரா not allowed. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ். ஆண்களும் பெண்களும் குளிக்கிற ஏரியாவை தான் சூரியகுண்டம், சந்திரகுண்டம்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஆண்கள் குளிக்கிறது சூரியகுண்டம்னும் பெண்கள் குளிக்கிறது சந்திரகுண்டம்னு வச்சுருக்கிறாங்க. இதில் குளித்தா ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி புதுவிதமான ஃபீலிங்ஸை அனுபவிக்க முடியுமாம். இதில் குளிக்கிறதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்லிடுறேன். இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு ஆளுக்கு 20 ரூபாய். இதில் குளிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே ஷவர் பாத்ரூம் இருக்கும். அதில் குளிச்சுட்டு ஆண்களுக்கு டவலும் பெண்களுக்கு ஒரு காவி உடையும் கொடுக்குறாங்க. அதை உடுத்திட்டு தான் உள்ளுக்குள்ளே குளிக்கிறதுக்கு நம்மளை அலோவ் பண்ணுறாங்க. உள்ள தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அருவி கொட்டுற மாதிரி செட்டிங்ஸும் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் குளிச்சுட்டு வெளியே வந்தாலே ஒரு புதுவிதமான ஃபீலிங்ஸை உணர முடியும். அவ்வளோக்குள்ளே சூப்பராக இருக்கும். இதில் குளித்து முடித்ததும் தியானலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு தியான மண்டபத்துலேருந்து தியானம் பண்ணிவிட்டு வரலாம். அங்கே போனதுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நான் ஃபோட்டோ கலெக்ஷன்ஸை காமிச்சு குண்டம் பற்றி சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். COVID-19 problem இருக்கிறதுனால குண்டமில் குளிக்கிறது யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. அதை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அதை தாண்டி பைரவ கோயில், பைரவலிங்கத்தை தரிசனம் பண்ண போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்தில் அழகழகான ஃபிஷ் எல்லாம் வளர்க்குறாங்க. இது மெடிடேஷ்னல் பிலீஃப்காக இது வளர்க்குறாங்க. மீன் இருக்கக்கூடிய அழகான குளத்தை கடந்து போனால் லாஸ்ட்டில் இருக்கக்கூடியது லிங்கபைரவி கோயில். அங்கேயும் மொபைல் not allowed. அங்கே தரிசனம் பண்ணிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். உள்ளே நான் என்ன பார்த்தேங்கிறத உங்களுக்கு ஃபோட்டோ கலெக்ஷன்ஸில் காமிச்சிருக்கேன், நீங்களும் பாருங்கள். உள்ளே போய் சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், வர்ற வழியில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இதில் வுட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். பேங்கிள்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா புக் ஸ்டால் இருந்தது. இதில் சத்குரு ஆன்மீகத்தை பற்றின எழுதின புக்ஸ் எல்லாமே இருந்தது. நாங்களும் இந்த ஷாப்பில் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணோம். என்னெல்லாம் லாஸ்ட்டில் இன்க்ளூடிங் ஷாப் ஆர்கானிக்காக தயாரிக்கப்பட்ட எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. அதாவது தேன், டீ தூள், ragi, soap, herbal syrup, herbal powder, அப்புறம் காப்பர் பாத்திரம் எல்லாமே இருக்குது.
இது அடுத்த ஷாப். இங்கே பூஜைக்கான எல்லா பொருட்களும் கிடைக்கும். எல்லா சாமியோட சிலைகளும் இருக்குது. இது விபூதி பிரசாதம். இதை செம்பு கலசத்தில் போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஷாப்பில் எல்லாமே ஈஸியாக வெளியில் வாங்க முடியாத பொருட்கள் தான் இருந்தது. இது விதவிதமான குங்குமச்சிமிழ்கள், சின்ன சின்ன சாமி சிலைகளும் ரொம்ப அழகாக இருந்தது.
ऋषिवरमानसहंसचराचरजनन।
நாங்கள் Isha ஃபவுண்டேஷனை பார்த்துட்டு ட்ராவல் விளாக்காக வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு தான் போனோம். பார்த்தா எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் காத்திருந்து. அன்எக்ஸ்பெக்டடாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினைக்கிற நேரத்தில் சத்குரு அங்கே வந்ததை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். அதோட ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Isha ஃபவுண்டேஷனையும் அதோட ஃபவுண்டர் சத்குரு அவர்களையும் நேரில் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். எங்களோட வீடியோவும் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உள்ள உள்ள ஷாப்பில் இந்த 3 புக்கை தான் நாங்கள் எங்களுக்காக ஷாப்பிங் பண்ணோம். அப்புறமா ஒரு பென் ட்ரைவும் வாங்கினோம். அதான் சவுண்ட்ஸ் ஆஃப் ஈசான்னு இந்த பென் ட்ரைவ் தான். இதில் 6 ஹவர்ஸ் ஆஃப் மியூசிக் இருக்குது, 7 ஆல்பம்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சாங்ஸ் எல்லாமே மகாசிவராத்திரி அன்னைக்கு வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய செலிப்ரிட்டி சிங்கர்ஸ் எல்லாருமே வந்து பாடக்கூடிய சிவன் சாங்ஸ் எல்லாமே. இதில் இருக்கக்கூடிய சாங்ஸ் எல்லா லாங்குவேஜஸ்லேயும் மிக்ஸ்டாக தான் இருக்கும். இவ்வளோ தான் நம்மளோட ட்ராவல் விலாக் ஓவர். இன்றைக்கி இந்த ஈசாக்குள்ளே கூட்டிகிட்டு போனதில் உங்களுக்கு மைண்ட் ப்ளோயிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கோம் நம்புகிறேன். இனி நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய travel vlogs and shopping vlogs எல்லாமே வரும், பார்க்கலாம். இன்றைக்கி விலாகில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்த்தது பாதி, பார்க்காதது பாதின்னு அத்தனையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் போனால் கூட இந்த மாதிரி பார்ப்பீங்களான்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப் டு டேட் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். பாய்.
शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा।